பொன்மன செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களையும் இதே புரட்சி தலைவர் அம்மாவையும் வணங்கி அனைவருக்கும் இனிய தைப்பொங்கல் வாழ்த்துக்கள். இந்த ஆண்டு சிறப்பான ஆண்டு அமைய இறைவனை பிரார்த்திக்கின்றோம். இந்த சிறப்பான பொங்கல் விழா நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற முன்னாள் மாநில கூட்டுறவுடைய தலைவர், சேலம் புறநகர் மாவட்ட கழக செயலாளர் சகோதரர் திரு ஆர் இளங்கோவன் அவர்களே, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற முன்னாள் அமைச்சர் கழக அமைப்புச்சார் திரு எஸ் செம்மலை அவர்களே, முன்னாள் எம்பி கழக அமைப்புச்சார் திரு என் சந்திரசேகரன் அவர்களே, சட்டப்பேரவை உறுப்பினர் திரு ஆர் மணி அவர்களே, திரு எம் ராஜா ராஜமுத்து அவர்களே, திரு எஸ் சுந்தரராஜன் அவர்களே, திரு ஏ நல்லதம்பி அவர்களே, திரு ஏ பி ஜெயசங்கரன் அவர்களே, திருமதி கு சித்ரா அவர்களே, மற்ற நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற திருவேற்காடு சகோதரர் சீனிவாசன் அவர்களே மற்றும் பாபிரெட்டிப்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் அருமைச்சகோதரர் திரு கோவிந்தசாமி அவர்களே, மேட்டூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அருமைச்சகோதரர் சதாசிவம் அவர்களே, முன்னாள் எம்எல்ஏக்கள் அருமைச்சகோதரர் திரு வெற்றிவேல் அவர்களே, திருமதி மனோன்மணி அவர்களே, மகளிர் மாவட்ட செயலாளர் சகோதரி திருமதி முன்னாள் சேர்மன் எஸ் லலிதா சரவணன் அவர்களே, மேச்சேரி ஒன்றிய கழக செயலாளர் திரு ஏ சந்திரசேகரன் அவர்களே, மேச்சேரி தெற்கு ஒன்றிய செயலாளர் அறிவிச்ச திரு எஸ் செல்வம் அவர்களே, கொளத்தூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் திரு டி எம் சுப்பிரமணியம் அவர்களே, கிழக்கு ஒன்றிய செயலாளர் திரு கே செல்வராஜ் அவர்களே, மேட்டூர் நகர கழக செயலாளர் திரு we are Saravanan அவர்களே, கொளத்தூர் பேரூர் செயலாளர் திரு எம் ராஜரத்னம் அவர்களே, வீரக்கல் பேரூர் கழக செயலாளர் முன்னாள் சேர்மன் சுகா திரு எமரால் எம் வெங்கடாச்சலம் அவர்களே மற்றும் மாநில பேரனுடைய துணைச் செயலாளர் சகோதரர் முன்னாள் சேர்மன் கலையரசன் அவர்களே, மாவட்ட வழக்கறிஞருடைய செயலாளர் வழக்கறிஞர் அறிவிச்சர் திரு சித்தன் அவர்களே, சகோதரர் மற்றும் வெங்கடேஷ் அவர்களே, திரு மணிவண்ணன் அவர்களே, மாநில விவசாய துறை திரு ராஜா அவர்களே, மேச்சேரி பேருக்குழக செயலாளர் முன்னாள் சேர்மன் திரு சி ஜே குமார் அவர்களே, பிஎன்பட்டி பேருக்குழக செயலாளர் திரு கே ஆர் மோகன்குமார் அவர்களே மற்றும் பொதுக்குழு உறுப்பினர் வெங்கடாச்சலம் அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தலைமை கழகத்தினுடைய நிர்வாகிகளே, மாவட்ட கழக நிர்வாகிகளே, சார்பு மாவட்ட நிர்வாகிகளே, இன்றைக்கு மாவட்டத்திலிருந்து வருகை வந்திருக்கின்ற பல்வேறு பொறுப்பளிக்கின்ற கழகத்தினுடைய அனைத்து நிர்வாகிகளே, மற்ற கூட்டணி கட்சியை சேர்ந்த நிர்வாகிகளே, தொண்டர்களே, பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகளே, தொண்டர்களே, பாஜக கட்சியை சேர்ந்த தலைவர்களே, நிர்வாகிகளே, தமாக நிர்வாகிகளே, ஐஜேகே நிர்வாகிகளே மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே பங்கு மேடையிலே வீற்றிருக்கின்ற கூட்டணி கட்சி தலைவர் அனைவருக்கும் என்னுடைய தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் தெரிவித்து, இந்த சிறப்பான நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்த உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை இனிய தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
அதோடு இந்த பொங்கல் விழா நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு இன்றைக்கு வள்ளி கும்மியாட்டி வள்ளி கும்மியாட்டம் மிகச்சிறப்பாக எழுச்சியாக இருந்தது. அது கிராமப்புறத்திற்கு ஏற்றவாறு அந்த நடனத்தை நாட்டி ஆடினார்கள். அவர்களுக்கும் என்னுடைய இதயபூர்வமான நல்வாழ்த்துக்கள். கிராமப்புற கலைஞர்கள் அற்புதமாக நடனம் பண்ணாங்க, அவருக்கு வாழ்த்துக்கள். தெருக்கூத்து அந்த கலைஞர்களுக்கும் இந்த தை திருநாள் வாழ்த்துக்கள். அதோட குதிரை பிரம்மாண்டமாக ஆடிச்சு, மனசும் கூட ஆட முடியாது. ஆகவே ஆறறிவுள்ள மனிதன் எப்படியோ அதுபோல் விலங்குகளும் மனிதனுக்கு கட்டுப்பட்டு அருமையான தாளத்திற்கேற்ற டான்ஸ் ஆடிய அந்த குதிரைக்கும் குதிரைக்கு அந்த நடனத்தை கற்றுக் கொடுத்த நடன கலைஞருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். அதே போல் நம்முடைய பகுதியிலிருந்து பிரம்மாண்டமான காளை, நான் கூட எதிர்பார்க்கல, சேலம் மாவட்டத்தில் இவ்வளவு பெரிய காளைகள் வளர்த்தோம் எதிர்பார்க்கல. ஜல்லிக்கட்டு நம்முடைய வீரர்களுக்கும் ஜல்லிக்கட்டை இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெற்ற காளைகளுடைய காளைகளுக்கும் அந்த காளையை அற்புதமாக வளர்த்துகின்ற நம்முடைய இளைஞர்களுக்கும் என்னுடைய தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். அதோட என் குருவி இருக்கின்ற அத்தனை பேருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி கலந்த வணக்கம். பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். அதே போல் நான் வருகின்ற பொழுது அற்புதமாக மாட்டு வண்டியில் அழகாக வந்தோம். அந்த வண்டியை கொடுத்த அருமை விவசாய தோழனுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கு தை பிறந்தால் வழி பிறக்கும் என்ற நம்பிக்கையோடு தமிழர் திருநாளாம் தைப்பொங்கல் திருநாளை தமிழ் மக்கள் அத்தனை பேரும் உலகெங்கும் இருக்கின்ற தமிழர்கள் உற்சாகமாக கொண்டாடிட்டு இருக்கிறோம். இதை முதல்ல கிராமத்தில் தான் கொண்டாடுவோம். இப்போ நகரம் வரை நம்முடைய தமிழ் கலாச்சாரம் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கின்ற நிகழ்வு அற்புதமான நிகழ்வு. இன்றைக்கு தை பிறந்தால் வழி பிறக்கும் என்ற பெரியவர்கள் சொன்ன வார்த்தைக்கு ஏற்ப அடுத்த இந்த ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற தேர்தலில் நமக்கு அத்தனை பேருக்கும் வழி பிறக்கும். உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம் என்ற வகையில் உழவு தொழிலை மேம்படுத்தி நமக்காக உணவுக்காக பல்வேறு வகையிலே பயன்படுத்துகின்ற எருதுகளுக்கும் நாம் மாட்டுப் பொங்கலை வைத்து கொண்டாடுகிறோம். கிராமம் சூழ்ந்த பகுதி. இன்றைக்கு தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் சுமார் அறுபது சதவீதம் பேர் விவசாயத்தை நம்பி வாழ்கிறார்கள், விவசாய தொழிலை நம்பி வாழ்கிறார்கள். அவர்கள் மட்டுமில்லை, ஒட்டுமொத்த தமிழ்நாடே இன்றைக்கு தைப்பொங்கல் திருநாளை மிகச் சிறப்பாக எழுச்சியாக கொண்டாடி வருகிறது. அதேபோல் நம்ம இளைஞர்கள், படித்த இளைஞர்கள், நாட்டை ஆளக்கூடிய இளைஞர்கள், மாணவர்கள் பள்ளிகளிலும் சரி கல்லூரியிலும் சரி சிறப்பான முறையில் தை திருநாள் என்று தை பண்டிகை மிகச்சிறப்பாக கோலாகலமாக கொண்டாடுறாங்க. எல்லா தொலைக்காட்சியிலையும் பார்த்து. இதெல்லாம் நம்மளுக்கு கிடைக்கின்ற பாரம்பரிய அடையாளங்கள் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்திலும் சரி, அவருடைய மறைவுக்கு பிறகு மாண்பு அம்மாவுடைய காலத்திலும் சரி, அம்மா மறைவுக்கு பிறகு அம்மாவுடைய அரசும் சரி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சரி, இன்றைக்கு தமிழ்நாட்டிலே வாழ்கின்ற விவசாயிகளும் சரி, விவசாய தொழிலாளிகளும் சரி, அவர்களுக்கு நிறைய திட்டங்களை கொண்டு வந்து நாம் நிறைவேற்றிக்கிறோம். இன்றைக்கு நகரப்புற மக்களாக இருந்தாலும் சரி, கிராமப்புற மக்களாக இருந்தாலும் சரி, மகிழ்ச்சியோடு வாழ்ந்த காலம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி காலம். இன்றைய தினம் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி எப்பொழுது அகற்றப்பட வேண்டும் என்று மக்கள் எதிர்நோக்கி கொண்டிருக்கின்றார்கள். வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், தேசிய ஜனநாயக கூட்டணி மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் சில கட்சிகள் இன்னும் சேர இருக்கின்றன. நம்முடைய கூட்டணி பலம் பொருந்திய கூட்டணி, வெற்றி கூட்டணி. நிச்சயமாக வருகின்ற சட்டமன்ற பொது தேர்தலிலே நம்முடைய கூட்டணி வேட்பாளர்கள் அதிக இடங்களிலே வென்று அண்ணா திமுக ஆட்சி அமைக்கும். அதை எந்த கொம்பனாலும் தடுக்க முடியாது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரைக்கும் உழைப்பாளி நிறைந்த கட்சி, எந்த பிரதிபலனும் வராமல் உழைக்கின்ற தொண்டை நிறைந்த கட்சி. இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு மூன்றாவது முறையாக நாட்டு மக்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டு ஒரு வலிமையான ஆட்சி மத்தியிலே நடந்து கொண்டிருக்கின்றது. உலக அளவில் பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வந்த பிறகு பாரத பிரதமர் நரேந்திர மோடியுடைய திறமையால் உலகம் பாற்ற பாராட்டப்படுகின்ற அளவுக்கு ஒரு சிறந்த பிரதமர் என்ற பெயரை இன்றைக்கு எடுத்திருக்கிறார். இன்றைக்கு இந்தியா பல மாநிலங்களை ஒன்றாக இணைத்து இந்திய திருநாடு இருக்கின்றது. பல மொழிகள், பல மதங்கள் நிறைந்த நாடு. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் நாடு வளமாக செழிப்பாக நாட்டு மக்களுக்கு தேவையான திட்டங்கள் கிடைப்பதற்கு மத்தியில் இருக்கின்ற ஆட்சி துணை நிற்கின்றது. அதோட நம்ம கூட்டணியில் அங்கு வைக்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சி மரியாதைக்குரிய முன்னாள் மத்திய அமைச்சர் சகோதரர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் நம்மளோடு இணைந்திருக்கின்றார். தேசிய ஜனநாயக கூட்டணியில் பல கட்சிகள் அதில் இடம்பெற்றிருக்கின்றன. அனைத்தும் ஒன்றாக இணைந்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் தேர்தல் என்ற போரில் எதிரிகளை ஓட ஓட விரட்டி வெற்றி கொடி நாட்டுவோம்.
இன்றைய தினம் மக்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள் எப்பொழுது தேர்தல் வரும் என்று. அந்த அளவுக்கு இந்த ஆட்சியாளருடைய அடக்குமுறை, ஒரு திறமையற்ற அரசாங்கம், பொம்மை முதலமைச்சர் தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கின்ற காரணத்தினாலே மக்கள் படுகின்ற துன்பம் ஏராளம். எந்த மக்களும் நிம்மதியாக வாழ முடியவில்லை. இன்றைக்கு தமிழகம் போராட்டம் போராட்டம் என்று போராட்ட களமாக மாறிவிட்டது. இன்றைக்கு அரசு ஊழியர்கள் போராட்டம், தூய்மை பணியாளர்கள் போராட்டம், இடைநிலை ஆசிரியர்கள் போராட்டம், பகுதி நேர ஆசிரியர்கள் போராட்டம், செவிலியர்கள் போராட்டம், மருத்துவர்கள் போராட்டம், விவசாயிகள் போராட்டம். போராட்டம் இல்லாத நாளே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு அரசாங்கத்தை ஒட்டுமொத்த மக்களும் புறக்கணிக்கின்ற நிலை வந்துவிட்டது. தேர்தல் நோக்கி மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த தை திருநாள் ஒரு சிறந்த தை திருநாள். அடுத்து வருகின்ற தை திருநாளில் ஆளுங்கட்சியாக இருந்து நாம் இந்த பொங்கல் திருநாள்களை கொண்டாடுவோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தான் நிறைய திட்டங்களை கொண்டாந்து நிறைவேற்றிருக்கிறோம். இந்த மேட்டூர் சட்டமன்ற தொகுதி, ஓமலூர் சட்டமன்ற தொகுதி, எடப்பாடி சட்டமன்ற தொகுதி, சங்ககிரி சட்டமன்ற தொகுதி, நான்கு சட்டமன்ற தொகுதியில் இருக்கின்ற வறண்ட ஏரிகள் நிரப்புகின்ற திட்டம், நூறு ஏரி திட்டத்தை நிறைவேற்றியது அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். இன்றைக்கு மனிதனுக்கு உயிர் எப்படியோ அதுபோல விவசாயிக்கு உயிராக இருப்பது நீர். இன்றைக்கு இந்த மேச்சேரி பகுதியில் எட்நூறு அடி தொள்ளாயிரம் அடி ஆழ்துளைகள் அமைத்தால்தான் நீர் கிடைக்கும். அப்படிப்பட்ட இந்த பகுதியில் இன்றைக்கு தண்ணீர் நிரம்பி வழிகின்ற காட்சி நாம் பார்க்கிறோம். இது அதிமுக சாதனை. இன்றும் இந்த திட்டம் முழுமையாக நிறைவேறவில்லை. வேண்டுமென்ற திட்டமிட்ட அரசியல் காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே கொண்டு வரப்பட்ட திட்டம் என்ற ஒரே காரணத்திற்காக திரு ஸ்டாலினுடைய அரசாங்கம் நூறு ஏரி திட்டத்தை முழுமையாக நிறைவேற்றப்படவில்லை. பல ஏரிகள் இன்னும் தண்ணீர் நிரப்பப்படாமல் இருக்கின்றது. மீண்டும் அதிமுக ஆட்சி மலர்ந்தவுடன் எஞ்சிய ஏரிகள் அனைத்தும் நீர் நிரப்பி விவசாயிகளுக்கு தேவையான நீர் கொடுக்கிறோம். அதிமுக ஆட்சியில் தான் விவசாயிகள் மகிழ்கிற அளவுக்கு இரண்டு முறை விவசாயிகள் வாங்கிய பயிர்க்கடன் தொடக்க வேளாண் கூட்டு கடன் சங்கத்தில் தள்ளுபடி செய்த அரசாங்கம் அதிமுக அரசு. விவசாயிகளுக்கு எப்பொழுது சென்றாலும் மின் மோட்டாரை இயக்கி இருபத்தி நாலு மணி நேரம் மும்முனை மின்சாரம் கொடுத்தது அதிமுக ஆட்சியில்.
விவசாயிகளுக்கு பல்வேறு வகையில் உதவி செய்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். இன்றைக்கு இந்த அரசாங்கத்தில் விவசாயிகளுக்கு தொடக்க வேளாண் கூட்டுறவு வங்கியில் முறையாக கடன் கிடைப்பதில்லை. உரிய நேரத்தில் விவசாயிகள் பயிரிட முடியல. விவசாயிகள் வறட்சியால் பாதிக்கப்பட்ட பொழுது வறட்சி நிவாரணம் கொடுத்தோம். புயல், வெள்ளம், பேரிடர் காலத்தில் விவசாயிகள் அந்த பயிர்கள் சேதமடைந்தால் அந்த விவசாயிகளுக்கு இழப்பீட்டுத் தொகை கொடுத்தோம். பயிர் காப்பீட்டு திட்டத்தின் மூலமாக நிதியை பெற்று தந்தோம். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்குலை சீர்குலைந்து விட்டது. எங்கே பார்த்தாலும் கிராமத்திலிருந்து நகரம் வரை பல்வேறு வடிவங்களில் போதைப் பொருள் விற்பனை நடக்குது. இதனால மாணவர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள் போதைக்கு அடிமையாகி பல்வேறு வன்முறை நிகழ்வுகள் தமிழகத்திலே நடந்து கொண்டிருக்கின்றன. இன்றைய தினம் தமிழகத்திலே சட்ட ஒழுங்கு சந்தி சிரிக்கின்ற சிரிப்பதற்கு காரணம் அதை நிர்வகிக்கக்கூடிய சட்ட ஒழுங்கு டிஜிபி இதுவரைக்கும் நியமிக்கப்படவில்லை. ஒரு பொறுப்பு டிஜிபியை முதலமைச்சர் நியமிச்சார். அவர் உடல்நிலை சரியில்லை என்று மருத்துவமனைக்கு சென்று விட்டார். அதற்கு ஒரு பொறுப்பு டிஜிபியை அமைச்ச அரசாங்கம் தான் விடியா திமுக அரசாங்கம். ஆக சட்ட ஒழுங்கு பாதுகாக்கக்கூடிய மிக உயர்ந்த பொறுப்பு இருக்கிற டிஜிபியை நியமிக்க முடியாத அவல ஆட்சி இந்த ஆட்சியிலே பார்க்கிறோம். அப்புறம் எப்படி இந்த குற்ற நிகழ்வுகளை கட்டுப்படுத்த முடியும்? அந்த தலைமை பொறுப்புல இருக்கின்ற அதிகாரியே இல்லை. அது கூட ஒரு நிரந்தர டிஜிபியை நியமிக்க முடியவில்லை என்று சொன்னால் இந்த ஆட்சி எப்படி மக்களுக்கு நன்மை கிடைக்கும், எப்படி இந்த நாட்டு மக்களை பாதுகாக்க முடியும் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். மீண்டும் அதிமுக ஆட்சி வளரும். நம்முடைய சேலம் மாவட்டத்தில் ஏராளமான திட்டங்களை கொண்டு இருக்கிறோம். மேட்டூர் சட்டமன்ற தொகுதி மேச்சேரி ஓமலூர் நான்கு வழிச்சாலை சிறப்பான சாலை நான் வந்தேன். பவானி மேட்டூர் தோப்பூர் வரைக்கும் நான்கு வழிச்சாலைக்கு திட்டமிட்டு செயல்படுத்தணும். இந்த ஆட்சியாளர்கள் அதை இருட்டடிப்பு செஞ்சு இருக்கிற சாலையை ஒரு பக்கத்துக்கு ஒவ்வொரு மீட்டர் அகலப்படுத்தி இருக்கிறாங்க. இதுதான் இந்த ஆட்சியுடைய சாதனை. மேட்டூர் நகரத்திற்கு அங்கே பாலம் வேணும்னு கேட்டாங்க, கட்டி கொடுத்தோம். பாதாள சாக்கடை வேணும்னு கேட்டாங்க, கட்டி கொடுத்தோம். அங்கே குளத்தூருக்கு கூட்டு குடி திட்டம் வேணாங்க கொடுத்தோம். மேச்சேரி நங்கவள்ளி கூட்டு குடி திட்டம் கிராமத்தை இருக்கிற பொருள் கிராமத்தில் வாழ்கின்ற பெண்களுக்கு எவ்வித சிரமம் இல்லாம பாதுகாக்கப்பட்ட காவிரி தண்ணீரை கொடுத்தது அண்ணா திமுக ஆட்சி. நங்கவள்ளி மேய்ச்சி மேச்சேரி கூட்டுக்குடி திட்டம். ஆக மக்கள் என்னென்ன எதிர்பார்த்தார்களோ அதையெல்லாம் நாங்கள் செய்து கொடுத்திருக்கின்றோம். திமுக ஆட்சியில் ஒரு துரும்ப கூட கிள்ளி போடல. மேட்டூர் சட்டமன்றத்தில் ஏதாவது செஞ்சிருக்காங்களா சொல்லுங்க, செஞ்சிருக்காங்களா?
ஒட்டுமொத்த தமிழகத்துக்கே கிடையாது. சேலம் மாவட்டம் முழுவதும் நிறைய திட்டங்களை கொண்டாந்து நிறைவேற்றுகிறோம். இன்றைக்கு ரயில்வே குறுக இன்றைக்கு ஓமலூரிலிருந்து எடுத்தா மேட்டூர் வரைக்கும் அங்கங்கே போக்குவரத்து இடையூறாக இருக்குது. ரயில்வே கடவுக்கு குறுக்க பல உயர்மட்ட பாலத்தை கட்டி கொடுத்தோம். இது அதிமுக ஆட்சியில் கொண்டு வந்த திட்டம். இப்படி பல திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்ட அரசு மீண்டும் கொண்டு வருவதற்கு நாம் அத்தனை பேரும் பாடுபட வேண்டும். நம்முடைய கூட்டணி வெற்றி கூட்டணி. நம்ம கூட்டணியை பற்றி ஸ்டாலின் விமர்சனம் செய்து கொண்டிருந்தார். இன்றைக்கு நம்முடைய அண்ணா திமுக தலைமையில் பலம் பொருந்திய கூட்டணி அமைக்கப்பட்டு விட்டது. திமுக கூட்டணி அங்கே வைக்கின்ற காங்கிரஸ் கை நழுவி போக போகுது திமுக கிட்ட இருந்து. தினந்தோறும் பத்திரிகை செய்தி அதுதான் வந்துகிட்டு இருக்குது. ஆகவே திரு ஸ்டாலின் அவர்களே, உங்க கூட்டணி கூட்டணியில காங்கிரஸ் நிலைக்குமா நிலைக்காதா என்ற கேள்விக்குறி வந்துவிட்டது. அண்ணா திமுக பொறுத்த வரைக்கும் பலம் வாய்ந்த கூட்டணி. தேர்தல் நேரத்தில் நாம் சந்திப்போம், திமுகவை வீழ்த்துவோம், மீண்டும் மாண்பு அம்மாவுடைய அரசை அமைப்போம் என்று இந்த நேரத்தில் தெரிவித்து இந்த தைப்பொங்கல் அதே போல இந்த நிகழ்ச்சிக்கு இடம் கொடுத்த திரு ரவி அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். இந்த தைப்பொங்கல் விழா நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்த அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. மேடையிலே வீட்டுக்கு நம்ம கூட்டணி கட்சி சேர்ந்த பாரதிய ஜனதா, பாட்டாளி மக்கள் கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ், ஐஜேகே போன்ற நிர்வாகிகளுக்கும் நம்முடைய மனமார்ந்த நன்றி இந்த நேரத்தில் தெரிவித்து, அதே போல நம்மை மகிழ்விக்க இன்றைக்கு பல நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த ஏற்பாட்டாளர்களுக்கும் இந்த நிகழ்ச்சி சீரோடும் சிறப்போடும் நடத்துவதற்கு தலைமை பொறுப்பேற்ற மாவட்ட கழக செயலாளர்களுக்கும் நகர கழக செயலாளருக்கும் ஒன்றிய கழக செயலாளர்களுக்கும் இந்த மேச்சேரி ஒன்றியத்தில் இருக்கின்ற அத்தனை கழக நிர்வாகிகளுக்கும் மேட்டூர் சட்டமன்றத்தில் இருக்கின்ற அத்தனை நிர்வாகிகளுக்கும் மனமார்ந்த உளமார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.